திருமணத்துக்கு அப்புறமா வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து இப்போது விஜய் பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொன்ன விஷயங்கள் தான் இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் எத்தனையோ தொகுப்பாளனிகள் கலக்கிட்டு வராங்க. ஸோ அதில் பிரியங்காவுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ஒரு அடையாளமே இருக்குது. பிரியங்கா பார்த்தீங்கன்னா பிரவீன் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சு ஒரு சில காரணங்கள்னால அவரை பிரிஞ்சு தன்னுடைய அம்மாவோட தனியாக வசிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திடீர்னு சில தினங்களுக்கு முன்னாடி பிரியங்கா டிஜே வசி அப்படிங்கிறவரை கரம் பிடித்தாங்க. இது முற்றிலும் காதல் திருமணம் தான். இந்த திருமணம் பலருக்குமே அதிர்ச்சி கொடுத்தாலும் ரசிகர்கள் அண்ட் சினிமா நட்சத்திரங்கள் சொல்லி பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து பிரியங்கா வெளிப்படையாக சொன்ன விஷயம் பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. அதில் பிரியங்கா பேசும்போது, என் திருமணத்துக்கு அப்புறமா எனக்குள்ளே இருக்கிற ஃபீலிங் ரொம்பவே நல்லா இருக்குது, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன், இந்த மாதிரி பிரியங்கா சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதும் பிரியங்காவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு இன்னமும் வாழ்த்து மழையை பயங்கரமாக பொழிஞ்சிட்டு வராங்க. ஸோ இதே லவ் அண்ட் ஹாப்பினஸோட நீங்கள் லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா உங்களுடைய கணவர் வசிக்குமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.